வணக்கங்க நண்பர்களே, நான் உங்கள் pattadhari vivasaayi. பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட விரல் வந்து பார்த்தீங்கன்னா இதாயிருச்சுன்னு சொன்னால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெட்டிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நசிஞ்சிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா கட்டு போட்டுருக்கிற வீடியோ வர்றது தாமதமாகிறது காரணம் அதுதான். பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் இருக்கிற எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு 20 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். எதுக்காக இப்போ அப்டேட் இதே போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாடு வந்து இருக்குது. அதாவது இந்த மாடு இருக்குது என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 மாதம் மேலே ஆச்சு. இன்னொரு 10 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஓட்டுரும். இந்த மாடு சேல்ஸ்க்கு இருக்குது. என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு மாடு வேணுங்கிறவங்க, விலை தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 10 படி பால் கறக்கும். காலேஜ் மாடு தான். 2 நேரம் சேர்ந்து ஒரு 10 படி கறக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து இந்த மாடு வேணுங்கிறவங்க வந்து என்னோட ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பால் கறக்கலாம் முடியாது. இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு எந்த வேலையுமே அவ்வளோ செய்ய முடியாது. மோட்டர் விழுந்து இந்த விரலே பார்த்தீங்கன்னா இதாயிருச்சு. நான் உங்களுக்கு அந்த வீடியோ இருக்குது, அது வந்து உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறவங்க அந்த மாட்டை கேளுங்க, சரிங்களா?